பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், இந்த வார்த்தையின்படி, இந்த வேத வாக்கியங்களின்படி நீங்கள் மெய்யாய் செய்வீர்களானால், if you are obedient to this word, நீதி உள்ளவர்களாய் இருந்தால் உங்களுக்கு நிலையான ஆசீர்வாதம் வரும் என்று சொல்லி. எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, எரேமியா 22வது அதிகாரம் 4வது வசனத்திலே வேதம் சொல்லுகிறதை கேளுங்கள். கர்த்தர் எரேமியாவை கொண்டு அங்கே இருக்க யூத ராஜாக்களுக்கு பேசுகிறார். இன்று அந்த வார்த்தை நமக்கு பேசப்படக்கூடிய வார்த்தைகளாக இருக்கின்றது. இந்த வார்த்தையின்படியே 4வது வசனத்திலே, நீங்கள் மெய்யாய் செய்வீர்களாகில் தாவீதின் சிங்காசனத்தில் உட்கார்ந்திருக்கிற ராஜாக்கள் ரதங்கள் மேலும் குதிரைகள் மேலும் ஏறி அவனும் அவன் ஊழியக்காரரும் அவன் ஜனமுமாக இந்த அரமனை வாசல்களின் வழியாய் உட்பிரவேசிப்பார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ரெண்டு அழகான காரியங்களை அங்க சொல்லுகிறார் பிரியமானவர்களே. நீங்கள் மெய்யாக செய்வீர்களேயானால் இந்த வாசலுக்குள்ளாக, அரமனை வாசலுக்குள்ளாக நீங்கள் பிரவேசிப்பீர்கள் என்று வாக்குத்தத்தத்தை உரைக்கின்றதை பார்க்க முடியும். பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், இந்த வார்த்தையின்படி, இந்த வேத வாக்கியங்களின்படி நீங்கள் மெய்யாய் செய்வீர்களானால், if you are obedient to this word, நீதி உள்ளவர்களாய் இருந்தால் உங்களுக்கு நிலையான ஆசீர்வாதம் வரும் என்று சொல்லி. அந்த ஆசீர்வாதம் எப்படின்னா, தாவீதின் சிங்காசனத்தில் உட்கார்ந்திருக்கிற ராஜாக்கள் ரதங்கள் மேலும் குதிரைகள் மேலும், ரதங்கள் குதிரைகள் என்றால் செல்வங்களை குறிக்கின்றதாய் இருக்கின்றது, பவர் வெல்த்தை குறிக்கின்றதாய் இருக்கின்றது. அவனும் அவன் ஊழியக்காரரும் அவன் ஜனமுமாக இந்த அரமனை வாசலுக்குள்ளாக, கர்த்தருடைய வாசலுக்குள்ளாக பிரவேசித்து, அவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறார், அவரே அந்த வாசலாக இருக்கின்றார். அந்த வாசலுக்குள்ளாக சென்று உள்ளும் புறமுமாக சென்று மேய்ச்சலை நாம் கண்டடைவோம். அப்ப நாம என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது, மெய்யாக இந்த வார்த்தைகளின்படி நாம வாழ்வோமே ஆனால் ஆண்டவர் கொடுக்கின்ற வாக்குத்தத்தம், நீங்கள் அரமனை வாசல்களின் வழியாய் உட்பிரவேசிப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகின்றதை பார்க்கின்றோம். நீதியுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். நிலையான ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். நிம்மதியான ஒரு வாழ்க்கை, சமாதானம் நிறைந்த ஒரு வாழ்க்கை நமக்கு கர்த்தர் கொடுப்பார். இந்த ஒரு சத்தியத்தோடு கர்த்தருடைய வார்த்தையின்படி மெய்யாய் வாழ நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்களும் எங்கள் வாழ்க்கையை கர்த்தாவே மெய்யாய் வாழ்ந்து ஆண்டவரே உம்முடைய அரமனை வாசலுக்குள்ளாக பிரவேசிக்க எங்களை கர்த்தாவே ஆசீர்வதித்து வழி நடத்தும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.